ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஸ்டோரி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு கமெண்ட் வந்திருக்கு. அது கமெண்ட் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஏழை மகன் மற்றும் அவங்க அப்பா பற்றி ஒரு கிராமத்து ஸ்டோரி போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா ஏழை மகன் அப்பா மகன் சம்மந்தப்பட்ட கிராமத்து ஸ்டோரி போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. வாங்க நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். அந்த கான்செப்ட் தெரிஞ்சதுக்கு முன்னாடி மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டுக்கோங்க. எல்லாருமே வீடியோஸ் எங்களுக்கு வந்து வரமாட்டேங்குது ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க, எங்கே ப்ரோ வீடியோ போடுறீங்களா இல்லையா ப்ரோ, என்னோடய சேனலுக்கு வந்து வரமாட்டேங்குது ப்ரோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய பேர் கேட்டாங்க, நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆலில் போட்டுக்கோங்க. ஆலில் போட்டு வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு வீடியோஸ் பார்க்க முடியும். ஓகேவா? ஓகே, மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, வாங்க நம்ம கான்செப்டுக்குள்ளே போகலாம். ஒரு அழகான கிராமம். கிராமத்தில் வந்து ஒரு அப்பா மகன் ரெண்டு பேருமே வாழ்ந்து வராங்க. அவங்க ரெண்டு பேரும் எப்படி லைஃப் லாங் எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிறது நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். அதுக்கு முன் இன்னொரு வீடியோவில் போடுறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, thank you.